எதை பற்றியுமே கவலைப்படாமல் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப அரிய செயலாகும். அது சில ராசிகள் வந்து எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. சந்தோஷம் வந்தாலும் அதை கொண்டாட மாட்டாங்க, கவலைப்பட்டாலும் அதை வந்து அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி வாழ்கிறது ரொம்பவும் நல்ல ஒரு வாழ்க்கை. ஏன்னா கவலைப்படுறதுனால எந்த பிரச்சனையும் தீர போகிறதில்ல. கவலைப்படுறதுனால உடம்பு மட்டும் மனசு ரெண்டும் தான் கெட்டு போகும். மனசு கெட்டு போகும், மனசுனால் உடம்பும் கெட்டு போயிடும். அது மாதிரி வாழ்கிறது மிக அரிதான செயலாகும். அந்த மாதிரி யாரும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தால் தான் நம்ம அடுத்த செயலே செய்ய முடியும். கவலைப்பட்டுகிட்டே இருந்தால் அந்த கவலை வந்து மாற போகிறதும் கிடையாது, அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுத்து வைக்க முடியாது. ஆனால் அதை பற்றி இந்த எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஒரு ராசி ந நிறைய அதாவது காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. அது எதை பற்றியுமே கவலைப்படாத ராசி அப்படின்னா என்னென்ன ராசினா மேஷம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, மீன ராசிகள். இந்த ராசிகள்லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சமாளிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்ப்பாங்களே தவிர கவலைப்பட மாட்டாங்க. அப்படி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது எல்லாராலையும் செயல்படுத்த முடியாது. இந்த ராசிகளுக்கு கடவுள் கொடுத்த வரம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் அவங்க அடுத்தது அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன வழியோ அதை பற்றி யோசனை பண்ணுவாங்க. கவலைப்பட்டாக்கா நம்ம அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழியை வந்து நம்ம அந்த கவலை வந்து மறைச்சிரும். அதனால் இதுதான் நல்லது.